வணக்கம் வள்ளுவரே. நல்ல வழியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் திடீர்னு சபலம் அடைந்து அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு அதை கவர முயன்றால் என்ன நடக்கும்? அதுவா அப்பனே, இறைவனின் அருளை விரும்பி முறையான வழியில் வாழ்கின்றவன் திடீர்னு சபலப்பட்டு அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு அதை கவர நினைத்தால் எல்லா பொல்லாத தீமைகளும் அவனை சூழ்ந்து கொள்ளும். அது வரைக்கும் அவனுக்கு இருந்த நல்ல பேரும் கெட்டு போகும். அதைத்தான் அருள் வெக்கி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெக்கி பொல்லாத சூழ கெடும்னு வெஃகாமை அதிகாரத்தில் 176வது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே. அருள் வெக்கி ஆற்றின் கண் நின்றான் பொருள் வெக்கி பொல்லாத சூழ கெடும். கடவுளின் அருளை விரும்பி முறையான வழியில் வாழ்கின்றவன் எக்காரணம் கொண்டும் சபலத்தினால் அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு அருமையாக எச்சரிக்கை பண்ணிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.